நண்பர்களே வணக்கம். திராட்சை எவ்வளவு ஆரோக்கியமான பழம் என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். சில மருந்துகளுடன் திராட்சை சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள். முதலில் இரத்த அழுத்த மருந்துகளை பற்றி பேசுவோம். குறிப்பாக கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் எடுத்துக்கொள்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் திராட்சை இந்த மருந்துகளின் உறிஞ்சுதலை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை மிகவும் குறைக்கக்கூடும். அடுத்து கொலஸ்ட்ரால் மருந்துகள். அட்ரோவாஸ்டாட்டின், சிம்வாஸ்டாட்டின் போன்ற ஸ்டாட்டின் வகை மருந்துகளை எடுப்பவர்கள் திராட்சை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த இரண்டும் சேரும்போது கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயம் அதிகரிக்கிறது. அடுத்ததாக தூக்க மாத்திரைகள் அல்லது மன அழுத்த மருந்துகள் எடுப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். திராட்சை இந்த மருந்துகளின் தூக்கம் வரும் தன்மையை அதிகரித்து அபாயகரமான நிலைக்கு கொண்டு செல்லும். உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு எடுக்கும் நோய் எதிர்ப்பு மருந்துகளுடன் திராட்சையை சேர்த்தால் மருந்தின் அளவு உடலில் அதிகரித்து கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படுத்தலாம். வலி நிவாரண மருந்துகளுடன் திராட்சை சேர்வதால் வயிற்றில் புண் அல்லது இரத்தப்போக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. முக்கியமாக பச்சை திராட்சை மற்றும் கிரேப் ஃப்ரூட்ஸ் கல்லீரலின் நொதிகளை பாதித்து மருந்துகளின் வளர்ச்சிதை மாற்றத்தை மாற்றிவிடும். எனவே நண்பர்களே, நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கொண்டிருந்தால் திராட்சை சாப்பிடுவதற்கும் முன் கண்டிப்பாக உங்கள் மருத்துவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். உங்கள் ஆரோக்கியம்தான் மிக முக்கியம்.